அங்கேருந்து சருகல்ல தள்ளி விட்டேன். போய்கிட்டு வந்து என்ன சொல்கிறது? ம்
இவ்வளோதான் கிழங்கா?
அவ்வளோதான் வருது. இந்த பக்கம் தான் வருது, அந்த பக்கம் வரலையா? அப்படி
இது முத்தி போய் இதுலேருந்து திரும்ப கிழங்கு முளைச்சி போயிட்டுருக்கு பார்த்தியா?
அப்படி என்ன நாய் என்ன பண்ண போறியே? ஏய் பைரவி,
ம் இப்போ நான் மண்ணு நல்லா குமிச்சு விட்டு இப்போ நட்டு விட்டுறலாம்.
கட் பண்ணி தட்டி வந்தேன்.
கொடுவாள் இருக்கே.
நிறைய குச்சி நடலாம் இரு. இந்த லைனில் ஒன்று, இந்த லைனில் ஒன்று. சரி இப்படி. ஏய் மழை தோச்சு
திடீர்னு மழை வந்து
இது காணோம்.
இந்த செடி ஒரு கிழங்குக்கு இவ்வளோ பில்டப் பண்ணிட்டு இருந்துச்சு.
சரி இதாக இருக்குது. ஆ மாஞ்செடி போயிருந்து மாஞ்செடி போடுங்க, வேறு இடத்துல நட்டலாம்.
ம்
மாஞ்செடி
அப்படின்னா இது வேரோட பிடுங்க, மாஞ்செடி பிடுங்க தேவையில்ல.
ம்
இது இழு அப்படியே மொத்தமாக எல்லாமே வந்துடும்.
மாஞ்செடியும் கிளம்பிடும், பரவாயில்லையா?
அது எப்படி இருந்தாலும் வேறு பக்கம் மாற்றி தான் நடப்போம்.
இங்கே பாருங்க, மூணு மாங்காய் செடி இருக்கு.
ஆ சரி.
இந்த ஒன்று, ஏ நாலுப்பா, அஞ்சுப்பா. இந்த பாருங்க, மொத்தமாக நம்ம மாம்பழம் சாப்பிட்டு இங்கே தான் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். அதான் அஞ்சு இருக்கு. குட்டி குட்டியாக மூணு, பெருசு ரெண்டு. மாங்காய் தோப்பே இருக்குது. ஏப்பா மாந்தோப்பு,
ம்
ஒரு மினி மாந்தோப்புன்னே சொல்லலாம்.
படி அடி அடி படி.
குட்டி போடுங்க. சூப்பரா, சூப்பர் சூப்பர்.
அடே அப்பா.
அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இருப்பா. ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கலாம். விற்காதே இரு.